அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல கிரகநிலைகள் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க, என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியில சஞ்சாரம் செய்யறார். மாத முற்பாதியில பதிமூன்றாம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைவார். செவ்வாய் மாத முற்பாதியில உச்சபலம் பெற்ற நிலையில மகர ராசியிலையும் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைவார். புதன் மாத முற்பாதியில மகர ராசியிலையும் மூன்றாம் தேதி முதல் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். குரு பகவான் மிதுன ராசியிலையும் சுக்கிரன் மாத முற்பாதியில மகர ராசியிலையும் எட்டாம் தேதியிலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சக ராசி அன்பர்கள் இந்த பிப்ரவரி மாதத்துல நினைத்த காரியங்களை செய்யலாம், அதில் வெற்றி கிடைக்கும். உங்க ராசி அதிபதி இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் முயற்சி ஸ்தானத்துல உச்சமா இருப்பார். அப்போ எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க, புதிய பாதையில் பயணிப்பீங்க, தெளிவான பாதையில் பயணிப்பீங்க. புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி முன்னேற்றம் காண்பீங்க. அதே மாதிரி மாற்றம் சார்ந்த விஷயம் சிறப்பு. நிறைய மாற்றங்களை செய்வீங்க இந்த காலகட்டத்துல. இந்த காலகட்டத்துல நீங்க செய்யும் மாற்றங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் மாற்றமா, ஆதாயகரமான மாற்றமா தான் இருக்கும். ஆனா கோப உணர்வை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். செவ்வாய் உங்க ராசி அதிபதி உச்சமா இருக்கிறதுனால கோபம் ஆக்ரோஷம்ங்கிறது சற்று கூடுதலாவே வரும். முடிஞ்ச வரைக்கும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கிறத, கோபப்படுறத தவிர்த்துக்கணும். மாத பிற்பாதியில முக்கியமான கிரகங்கள் நிறைய பேர் ராகுவோட இணைந்து சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால விரய செலவுகள் சற்று கூடுதலா இருக்கும். குரு பார்வையில இந்த கிரகங்கள் இருக்காங்க. பணவரவுக்கு பெருசா பஞ்சம் இருக்காது. இருந்தாலும் கையில பணம் தங்காது. ஏதாவது ஒரு வழியில விரய செலவுகள்ங்கிறது வந்துகிட்டே இருக்கும். தாய் வழி உறவுகளால தாய்க்காக செலவுகள், விரய செலவுகள் அதிகம் இருக்கும். தாயோட அனுசரித்து செல்ல பாருங்க. தாய் வர்க்கம் சார்ந்த வகையில ஆதரவும் எதிர்ப்பும் கலந்த மாதிரி இருக்கும். இந்த மாதத்துல சிந்தனை ஒரு நிலையோட இருக்கும். குறிக்கோள்ல கரெக்டா செயல்பட்டு நடந்துப்பீங்க. தொழில் முயற்சி இந்த மாதத்துல சிறப்பா இருக்கும். தொழில் ரீதியா நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். தொழில்ல தனலாபம் கிடைக்கும். தொழில்ல சின்ன சின்ன மாற்றங்கள் செய்வீங்க. தொழில்ல இடமாற்றம் செய்யறதுக்கு ஒரு சிலர் முயற்சி பண்ணுவீங்க. அதுல வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்துல உச்ச செவ்வாயோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொழில் ரீதியா முயற்சிகள் நீங்க தாராளமா செய்யலாம். அதுல உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சுய தொழில் சிந்தனை, புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்கிற சிந்தனை வரும். ஏற்கனவே பிசினஸ் பண்றவங்களுக்கு கூட அதுல ஏதாவது மாற்றம் பண்ணலாங்கிற சிந்தனை வரும். புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றவங்களும் தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா ஹை இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்லை.
சின்ன அமௌண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தாராளமா நீங்க பிஸ்னஸ் பண்ணலாம். உத்தியோகத்துல உங்க முயற்சிக்கான அங்கீகாரம் தாராளமா கிடைக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதி உச்சமா இருப்பார். வேலை ஸ்தானாதிபதியும் செவ்வாய் தான் உச்சமா இருக்கிறதுனால வேலை சார்ந்த வகையில அனுகூலமான சூழல் உண்டாகும். தொழில் உத்தியோக ரீதியா சின்ன சின்ன பயணங்கள் மேற்கொள்ளும்படியான சூழல் இருக்கும். நீங்க வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்றீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப சாதகமான காலகட்டம். வெளிநாட்டு தொடர்பு இந்த மாதத்துல சிறப்பாவே உண்டு. குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சுப செய்திங்கிறது கிடைக்கும். மாதத்தினுடைய பிற்பாதியில மருத்துவ செலவுகளுடன் கூடிய தடை தாமதங்களுடன் கூடிய குழந்தை பாக்கியம்ங்கிறது இருக்கும். இருந்தாலும் சிறப்பான அமைப்புங்கிறது மே மாதத்துக்கு பிறகுதான் குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில இருக்கும். இப்போதைக்கு ஓரளவுக்கு சாதகமான அமைப்புங்கிறது இருக்கு. பிள்ளைகளால ஒரு சிலருக்கு மன உளைச்சல் இருக்கும். பிள்ளைகள் உங்க பேச்சை கேட்க மாட்டாங்க, இல்ல பிள்ளைகள் சில தொல்லைகள் கொடுப்பாங்க. பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகள் சார்ந்த வகையில சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் உண்டாகும். இந்த மாதத்துல முடிஞ்ச வரைக்கும் பிள்ளைகள் கிட்ட கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கணும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளுக்கு சுபகாரியம் பண்ண முடியலங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும். பிள்ளைகளுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி சார்ந்த விஷயங்கள்ல சில தடைகள்ங்கிறது இருக்கும். ஆனாலும் மே மாதத்துக்கு பிறகு அது எல்லாமே சரியாயிடும். திருமண முயற்சி எடுக்கிறவங்க இந்த மாதத்துல தாராளமா முயற்சி பண்ணலாம். ஆனா எட்டாம் தேதிக்கு பிறகு சற்று கவனமா இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் எட்டாம் தேதிக்கு பிறகு ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். அதனால சில தடங்கல்கள் இருக்கும். சுக்கிரன் மார்ச் மாதத்துல உச்சபலம் பெற்ற நிலையில இருப்பார். ஆனா சனியோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதத்துல திருமண முயற்சிகள்ல சில தடை தாமதங்கள் இருக்கும். ஆனா எட்டாம் தேதி வரைக்கும் சிறப்பு. எட்டாம் தேதிக்கு பிறகு தடை தாமதங்கள் இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய முற்பாதியில வாழ்க்கை துணையால அனுகூலம் இருக்கும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இடையே நல்ல பாண்டிங் இருக்கும். ஆனா எட்டாம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் அவ்வப்போது வந்து போகும். வாக்குவாதங்கள் வந்து போகும். குறிப்பா மூன்றாம் நபருடைய தலையீடு காரணமா கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் உண்டாகும். ஏன்னா அந்நிய கிரகமான ராகுவோட களத்திர ஸ்தானாதிபதி சுக்கிரன் இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அந்நிய நபருடைய தொடர்பு, மூன்றாம் நபருடைய தொடர்பு காரணமா, தலையீடு காரணமா சண்டை சச்சரவுகள் கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டு நீங்கும். முடிஞ்ச வரைக்கும் மூன்றாம் நபருடைய தலையீடு உங்க குடும்ப வாழ்க்கையில இல்லாம பாத்துக்கோங்க. நீங்களும் மத்தவங்களுடைய குடும்ப விஷயங்கள்ல தலையிடாம இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. எட்டாம் தேதிக்கு பிறகு வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், வாழ்க்கை துணை சார்ந்த உறவு நிலை, இது எல்லாத்துலயும் கூடுதல் கவனம், அக்கறை தேவை. நீங்களும் மத்தவங்க கிட்ட பேசும்போது பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். மத்தவங்களுக்கு நீங்க நல்லதுக்கு சொன்னீங்கன்னா கூட அதை மத்தவங்க தப்பா எடுத்துப்பாங்க.
இல்லைன்னா நீங்க சொன்னதை உங்களுக்கு எதிராகவே திருப்பி விடுற மாதிரியான நிலை இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் அட்வைஸ் பண்றது, அடுத்தவங்களுக்கு அறிவுரை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள ஈடுபட வேண்டாம். இந்த மாதத்துல யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா வாக்கு கொடுத்தா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போகலாம். குடும்பஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார். அதனால குடும்ப வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாத சூழல் ஒரு சிலருக்கு இருக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் அவ்வப்போது வந்து போகும். குடும்ப தேவைகள் அதிகரிக்கும். ஆனாலும் இந்த மாதத்துல அந்த குடும்ப தேவைகளை எல்லாம் பூர்த்தி பண்ணிடுவீங்க. ஏன்னா செவ்வாய் உங்க ராசி அதிபதி உச்சமா பலமா இருக்கார். உபஜயஸ்தானத்தை செவ்வாய் இயக்குறார், முயற்சி ஸ்தானம் இயங்குது. அதனால உங்க கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுவீங்க இந்த காலகட்டத்துல. குடும்பத்துடைய தேவைகள், எண்ணங்கள் இது எல்லாமே இந்த மாதத்துல நிறைவேற ஆரம்பிக்கும். ஆனா ராகுவோட பிரதான கிரகங்கள் சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன் இந்த கிரகங்கள் எல்லாம் இணையும் காரணத்தினால தடை தாமதங்கள் நிச்சயம் இருக்கும். தடைகளை தாண்டி, தடுமாற்றத்தை தாண்டி பொருளாதார ரீதியா வளர்ச்சி முன்னேற்றம்ங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கும். எதையும் சமாளிச்சிருவீங்க. குரு பார்வையில தான் இந்த கிரகங்கள் இருக்காங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். கல்வி சார்ந்த வகையில இருக்க பதற்றங்கள் எல்லாம் குறையும். இருந்தாலும் ராகுவோட புதன் இணையும் காரணத்தினாலையும், ராகு ஏற்கனவே வித்யாஸ்தானமான நான்காம் இடத்துலயே இருக்கும் காரணத்தினாலையும் படிப்புல இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் குறையும். ராகு அந்த இன்ட்ரெஸ்டை குறைப்பார். படிக்கிறதுக்கு பிளான் எல்லாம் போடுவோம், ஆனா படிக்க உட்கார்ந்தா முடியாது. ஒரு சோர்வு உணர்வை கொடுக்கும். இருந்தாலும் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்காது. இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகுதான் இந்த படிப்புல ஆர்வம் குறையக்கூடிய சூழலையெல்லாம் ராகு ஏற்படுத்துவார். இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு சிந்தனை குழப்பங்களை தவிர்த்துக்கங்க. படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிங்க. தேவையில்லாத சிந்தனைகளுக்கு இடம் தராதீங்க. இந்த மாதத்துல ஒரு சிலருக்கு பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பெருசா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மனநிலை அதிகரிக்கும். அதனால எங்கேயாவது கடன் வாங்கி கூட ஒரு சிலர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள ஈடுபட வேண்டாம். ஹை இன்வெஸ்ட்மெண்ட் எங்கேயுமே பண்ண வேண்டாம். யாராவது உங்களுக்கு ஆசை காட்டினாங்க அப்படின்னா கூட இப்போ அஞ்சு ரூபாய் போட்டா இருபது ரூபாயை எடுக்கலாம், இப்படிலாம் ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல ஆசை காட்டுவாங்க. அதையெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க. அப்படியே நீங்க எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கனாலும் சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டாங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் அதிபதியோட ராகு, பனிரெண்டாம் அதிபதியோட ராகு, ஏழாம் அதிபதியோட ராகு, எட்டாம் அதிபதியோட ராகு, பதினொன்றாம் அதிபதியோட ராகு. மாத பிற்பாதியில உங்க ராசி அதிபதியோடையும் ராகு இணைந்திருப்பார். அதனால உடல் ஆரோக்கிய ரீதியா ரொம்ப ரொம்ப கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் இந்த மாதத்துல. கண் பல் சார்ந்த உபாதைகள் வராம பாத்துக்கணும். மேல் மார்பக பகுதி, கால் பகுதி இதுலெல்லாம் அடிபடாம பாத்துக்கிறது நல்லது. டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. உடல் வலி, முதுகு வலி ஒரு சிலருக்கு வந்து போகலாம். அதுலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். அஷ்டம குரு நடக்கிறதுனால இருட்டடிப்பு செய்யும். மனசை ஒரு மாதிரி இறுக்கமா வச்சிருக்க மாதிரி இருக்கும். நீங்க ஒரு நாள்ல பிரிஸ்கா ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கூட யாராவது வந்து உங்களை மூட் அவுட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால இந்த மாதத்துல தெய்வ வழிபாட்டோட நாட்களை துவங்குங்க. சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். அதனால கொஞ்சம் சுமை அமைப்புகள் எல்லாம் இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். டயர்டா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். முடிஞ்ச வரைக்கும் டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க.
நல்ல ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை உட்கொள்ள முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாத விஷயங்களை மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. இந்த மாதத்துல இருபத்தாறு இருபத்தி ஏழு இந்த இரண்டு தினங்கள் சந்திராஷ்டம தினங்களா வரும். அதனால இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல மட்டும் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, முக்கிய மாற்றங்கள் ஏதாவது பண்றது, இதையெல்லாம் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.